நகைச்சுவை நடிகர் kpy பாலாவினுடைய பணத்திற்கு பின்னால் யார் இருக்கிறாங்க அப்படின்னு விசாரிக்கணும்னு நடிகர் cool suresh சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருக்காரு. காந்தி கண்ணாடி பட வெளியீட்டு விழாவில் தான் யாரிடமிருந்து பணம் பெறாமல் சொந்த வருமானத்திலிருந்து உதவிகள் செய்வதாக பாலா தெளிவுபடுத்தியிருந்தார். இருந்தாலும் கூல் சுரேஷினுடைய இந்த பேச்சு சமூக வலைதளங்களில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பாலா ஒரு பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவர் கிடையாது. அப்படி இருக்க அவருக்கு இவ்வளவு பணம் எப்படி வருது அப்படின்னு cool suresh கேள்வி எழுப்பியிருக்கிறது தெரியுது. இது மிகப்பெரிய அளவில் ரசிகர்களிடையே கடும் விமர்சனத்தை உள்ளாக்கியிருக்குது. உதவி செய்ய மாட்டீங்க, செய்பவர்களையும் சந்தேகிக்கிறீங்க அப்படின்னு பலர் கேள்வி எழுப்புறாங்க. kpy bala Vijay டிவியினுடைய கலக்கப்போவது யார் நிகழ்ச்சி மூலம் புகழ் பெற்றவர். இவரது மிமிக்ரி, ஸ்டாண்டப் காமெடி மற்றும் நகைச்சுவை நடிப்பு திறமைகள் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்துச்சு. குக் வித் கோமாளி உள்ளிட்ட நிகழ்ச்சிகளிலும் இவரது நகைச்சுவை பாணி பாராட்டப்பட்டது. தொலைக்காட்சியை தாண்டி சூர்யா, விருமன் போன்ற திரைப்படங்களிலும் சின்ன வேடங்களில் நடிச்சிருக்கிறாரு, கவனம் ஈர்த்தார். தனது வருமானத்தை பயன்படுத்தி 5 ஆம்புலன்ஸ்கள், ஐஸ் கடை, தையல் கடை, மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவிகள்னு பல நற்பணிகளை செய்து வரார். சொந்த நிலத்தில் இலவச மருத்துவமனை கட்டி வரார். இதற்கு அமுதவாணன் உள்ளிட்டவர்களும் உதவி இருக்கிறாங்க. இப்படி பல உதவிகளை செய்யும் பாலாவை சந்தேகிக்கும் கூல் சுரேஷனுடைய பேச்சு பொதுமக்களிடையே அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு. என்னடா இது, நீங்களும் செய்ய மாட்டேங்கிறீங்க, செய்கிறவனையும் விட மாட்டேங்கிறீங்க அப்படின்ற ஒரு கோபத்திலையும் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எரிச்சல்லையும் இருக்காங்க. ஒருத்தவங்களுக்கு நம்ம உதவி செய்ய முடியாட்டியும் உபத்திரம் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது இப்போ cool suresh அவர்கள் பேசியிருக்கிறதுன்னு எல்லோரும் பேசி வராங்க. யாராக இருந்தாலும் ரொம்பவே கஷ்டப்படுறவங்களா இருந்தாலும் தன்னுடைய சம்பாத்தியத்திலேருந்து அவங்க முன்னேற மாட்டாங்களா? அப்படியே யாராவது பின்னாடி இருந்தால் உனக்கு தான் என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி எல்லோரும் கேட்டு வராங்க. யாரோ பின்னாடி இருந்தும் உதவிகள் செய்ய சொன்னாலும் அதை செய்கிறதுக்குன்னு மனசு வேணும்ல அப்படின்னு கூல் சுரேஷுக்கு சரமாரியாக இப்போ நிறைய வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு பதிலளிச்சு வந்துட்டுருக்காங்க. எப்போவாவது cool suresh அதே போல் வனிதா அப்படின்னு இது போல் நிறைய பேர் இருக்காங்க. எதையாவது எப்போயாவது ஒன்று சொல்லி விட்டுட்டு எல்லோரையுமே வந்து எரிச்சல் அடைய செய்கிறாங்க. அப்படிதான் இப்போ cool suresh அவர்கள் சொல்லியிருக்கிறதும் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றின்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.